ஒரு குழந்தை பிறந்த உடனே ராசி, நட்சத்திரம், நெருங்கிய கிரகங்கள் எல்லாமே ஒரு காகிதத்துல எழுதப்படுது. ஆனா இதெல்லாம் எப்படி சாத்தியமா? யார் முதல்ல கண்டுபிடிச்சாங்க இந்த நட்சத்திரங்கள், கிரகங்கள், காலம் பாதிக்கே மாதிரியான உண்மையை? இது வெறும் நம்பிக்கையா? இல்ல. இது ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஜோதிடம் என்ற அறிவியல் கலாச்சாரம். கிமு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி இருநூறு காலகட்டம். இந்தியா முழுக்க வேதங்கள் பாடப்பட்டுக் கொண்டிருந்த காலம். அதில் ஒரு பிரிவே வேதாங்க ஜோதிடம். இதில் கிரகங்கள், சந்திரன், சூரியன் மற்றும் நட்சத்திரங்களின் இயக்கம், கால வினோதங்கள் மற்றும் யாக நியமங்கள் எல்லாம் கணிக்கப்பட்டன. ஜோதிஷ வேதாங்கம் என்பது காலம் சொல்லும் கணிதம். ஒரு நாளின் பஞ்சாங்கம் என்பது வெறும் தேதி அல்ல. ஐந்து முக்கிய கணிப்புகள் தான் பஞ்சாங்கம். வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பனிரண்டு ராசிகள், சந்திரனின் பாதைகள், இவையெல்லாம் ஒரே நோக்கத்தில், நேரம் சரியா இருக்கணும் என்பதற்காகவே. சங்ககால காலத்திலேயே நட்சத்திரம் பார்க்கும் கலாசாரம் இருந்தது தமிழில். திருமணம், விழாக்கள், மகா யாகங்கள் அனைத்துக்கும் நாள், ராசி, லக்னம் முக்கியம். பழம்பெரும் கோவில்கள் எல்லாம் சூரிய ஒளிக்கே உகந்த கோணத்தில் கட்டப்பட்டவை. உதாரணம் ஸ்ரீரங்கம், பெரிய கோயில், திருவண்ணாமலை. இவையெல்லாம் தர்ப்பண காலம், சந்திர கிரகணம், குரு பெயர்ச்சி போன்ற நிகழ்வுகளுக்கு ஏற்பத்தான் கட்டப்பட்டிருக்கின்றன. தமிழ் சித்தர்களும் இந்த விண்மீன் ஆய்வில் இடம்பெற்றிருந்தார்கள். அகத்தியர், போகர், தேரையந்த தீவராசர் இவர்கள் கிரகங்கள் எப்படி வேலை செய்கின்றன, எந்த நாளில் எந்த சக்தி அதிகம் என்பதை எழுதியிருக்கிறார்கள். அவர்களோட ஜோதிடக் குறிப்புகள் இன்றைக்கும் பனை ஓலையில் கிடைக்கின்றன. இது வெறும் நம்பிக்கை இல்ல. பழங்காலத்தில் ஒரு மனிதன் எப்படி நேரம் பார்த்தான் தெரியுமா? சூரியனின் நிழல், சந்திரன் தோற்றம், பறவைகளின் பயணம், விலங்குகளின் நடத்தை, இவையெல்லாம் கணிப்பு கருவிகளாக இருந்தது. இது ஒரு நேரக் கணிதம். ஆனா காலத்தோட நம்பிக்கை, பக்தி, பயம் எல்லாம் கலந்து இன்று ஜாதகம் என்ற நுட்ப உலகமா மாறியது. ஜோதிடம் என்பது காலத்தை மதிக்க ஒரு மனிதனின் முயற்சி. உலகம் மாறினாலும் காலம் மாறினாலும் இந்த விண்மீன் பார்வை மரபு இன்னும் தமிழனோட வாழ்க்கையில நீடிக்குது. நட்சத்திரம் சொல்லும் நிலை மனித வாழ்க்கையின் ஒரு பக்கம்தான். இப்படி மறைந்திருக்கும் ரகசியங்களை தெரிஞ்சிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.